Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிட சேஸ்திரே குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு அம்மன் அருள் டிவில பார்க்கக்கூடிய பலன் மாசி மாத பலன். எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? நம்ம தொடர்ச்சியா எல்லா கிரக பயிற்சியுமே கொடுத்தோம். அனைத்து விதமான கிரக பயிற்சிக்குமே அம்மன் அருள் டிவில நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு அதிகமா கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகமும் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இந்த மாசி மாசம் பன்னிரெண்டு ராசிக்கும் என்ன பலன், இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இந்த மாசத்துல வரக்கூடிய முதல் விசேஷம் மாசி மாசமே சிவராத்திரி தான். மகா சிவராத்திரி, சிவபெருமானுக்கு ஒரு உகந்த நாள் மாசி மாசம் பதினாலாம் தேதி இந்த சிவராத்திரி வருது. எல்லாருமே கண் விழித்து சிவனை வழிபாடு பண்ணக்கூடிய நாள் மகா சிவராத்திரி. அடுத்து பாத்தீங்கன்னா மாசி மாதம் மாசி மாசம் பனி பன்னிரெண்டாம் தேதி வருது. இறந்தவர்களும் சரி, ஆஹ் சிவ வழிபாடும் சரி, எல்லாமே இந்த மாசி மாதத்துல பண்ணா நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பாங்க. இந்த கிராமத்துலலாம் பாருங்க, இந்த மாசி மாசம் ரொம்ப விசேஷமாக கொண்டாடக்கூடிய தினமாக இருக்கும். இதான் இந்த மாசத்துல உள்ள வீடியோ, இந்த மாசத்துல உள்ள பலன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, இதுலயுமே பாருங்க, விருச்சக ராசிக்காரங்க ஒரே நிலையா பேசக்கூடிய குணம் அதிகமா இருக்கும். உங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. விருச்சக ராசியோடைய தன்மை வந்து பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் உங்கள்ட்ட அதிகமா இருக்கு. ஏன்னா அது காலபுருஷனுக்கு எட்டாவது ராசிங்க. அப்போ ஆராய்ச்சி பண்ணக்கூடிய குணமும், பயங்கரமா திங்க் பண்ணக்கூடிய குணமும், நல்லா யோசிக்கக்கூடிய குணமும் அதிகமா அந்த விருச்சக ராசி என்பவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். இதுலயுமே ஒரு தன்னம்பிக்கையை விட மாட்டாங்க இந்த விருச்சக ராசி என்பவர்கள். தன்மானத்தோட இருக்கக்கூடிய குணமும் இந்த விருச்சக ராசி என்பவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய குணமும் தன்மானமா இருக்கக்கூடிய குணமும் அதிகமா அந்த விருச்சக ராசி கிட்ட உண்டு. எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் தாட்டு அதிகமா இருக்கும் இந்த விருச்சக ராசியை பொறுத்தவரை. கொஞ்சம் பிடிவாத குணங்கள் அதிகமா இருக்கும். ஆனா இதுலயுமே பாருங்க, பாக்குறதுக்கு ஒருத்தர் பயமுறுத்துறாப்புல குணம் இருக்கும். ஆனா பழகிட்டா நல்ல ஒரு இயல்பான ஒரு தங்கமான குணம் யாருன்னா அந்த விருச்சக ராசிக்காரர் தான். நிறைய ஆராய்ச்சியாளர்கள், போட்டியாளர்கள், சிந்திக்கக்கூடிய தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், மருத்துவர்கள், பெரிய பெரிய சயின்டிஸ்ட்கெல்லாம் பாருங்க, இந்த லக்னம் இந்த ராசியா இருப்பாங்க. அரசியல் ஃபீல்டு எதையுமே ஒரு நுணுக்கமான வேலைகள் இருக்கு பாருங்க. அந்த கஷ்டமான வேலையை வந்து அசால்ட்டா பார்க்கக்கூடிய ஒரே பக்கமும் இந்த விருச்சக லக்கணம் விருச்சக ராசி தாங்க. எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் அதை ஒரு பெருசா கேர் பண்ணிக்க மாட்டாங்க, பாத்திரலாம் அப்படிங்கிற ஒரு அறிவு ஆற்றல் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மாசி மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான ஒரு பதிவு தான் இது. இது ஃபுல்லா ஒரு பொது பலன் தான். ஃபர்ஸ்ட் உங்க விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் இருப்பதான் ஒரு கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா இந்த மாசி மாசம் பேசுறோம்னா உங்களுக்கு எந்த கிரகம் உங்களுக்கு திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்துது ஃபர்ஸ்ட் பாருங்க. ஏன்னா சில பேர் சொல்றாங்க நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறாங்க. இருந்தாலும் உங்க ஜாதகத்துல தசா புத்தி தான் ஃபர்ஸ்ட். நம்முடைய பிறப்பு ஜாதகம் தான். நம்ம உடம்புல ஒன்பது நவகிரக கோள்கள் இயங்குதுங்க. அதுல எந்த கிரகம் யோகமான கிரகமோ அந்த யோகமான காலம் வரும்போது கண்டிப்பா அது யோகமான பலனை கொடுத்துதான் தீரும். இப்ப எந்த கிரகம் பலவீனமோ அந்த பலவீன காலம் வரும்போது கண்டிப்பா அந்த பலவீனத்தை அவங்க சந்திச்சுதான் ஆகணும். அதனாலதான் தசா புத்தியை பார்த்துக்கிட்டு இந்த கோச்சார கிரகத்தை மேட்ச் பண்ணி பார்த்து பலன் எடுத்தீங்கன்னா ஒரு கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். அதனாலதான் பொது பலன் பொது பலன் நம்ம எல்லா வீடியோல கொடுக்க காரணம் தான். ஏன்னா ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு கர்ம வினையில நம்ம கண்டிப்பா அந்த கலியுகத்துல பிறந்திருப்போம். அந்த கர்ம வினைக்கு ஏத்தாப்புல ஜோதிடத்துல நம்ம ஒரு சில வழிபாடுகள் பண்றோம் பாத்தீங்களா, பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா பரிகாரத்துல குறைக்கலாம். அதனாலதான் நம்மளுடைய முன்னோர்கள் முனிவர்கள் அழகா அந்த பரிகாரத்தை கொடுத்தாங்க. அதனாலதான் பொதுப்பலன் பொதுப்பலன் நம்ம எல்லா வீடியோலும் கொடுப்போம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கிரக அமைப்பை பாருங்க. உங்க ராசில இருந்து பாத்தீங்கன்னா இந்த மாசி மாசத்துல சூரியன், புதன், சனி இந்த மூணு கிரகம் நாலாம் பாவத்துல சஞ்சாரம் செய்வாங்க. கும்பராசில ஐந்தாம் பாவத்துல பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானும் ராகு பகவானும் சேர்ந்து சஞ்சாரம். சுக்கிரன் உச்சமா இருப்பார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்வார் ரிஷபராசி. அடுத்து பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்வார் மிதுன ராசியில. பதினோராம் இடத்துல பாத்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், அதாவது இந்த புதன் பகவான் பெயர்ச்சியாகி நேராக ஐந்தாம் பாவத்துக்கு பெயர்ச்சி ஆயிடுவார். ஐந்தாம் பாவகத்துக்கு பெயர்ச்சி ஆயிடுவார், அதாவது மீன ராசிக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறார். உங்களுடைய ராசி அதிபதி மாசி மாசம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் வக்ர நிவர்த்தி ஆகிறார். ஆல்ரெடி குரு வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு, சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாங்க. எல்லா கிரகமும் பலம் ஆகுது பாருங்க. அப்ப பொதுவா பாருங்க, இந்த கிரகத்துடைய அமைப்பு இருக்கிறதுனால விருச்சக ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு நல்ல பலன் நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதத்துடைய தொடக்கமே உங்களுக்கு அற்புதமா இருக்குது. அதாவது இந்த பாதிக்கு அப்புறம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் நிறைய ஒரு நல்ல பலன் நம்ம சொல்லலாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் ராசி அதிபதி நம்ம வக்ரமாகும் போது என்ன மாதிரி பலனை கொடுப்பாருன்னா, ஏதாச்சும் ஒரு மருத்துவ செலவோ இல்ல விரய செலவோ இல்ல ஒரு மனக்குழப்பமோ இல்ல ஒரு டாக்குமெண்ட் பிரச்சனையோ இல்ல வேலை பிரச்சனையோ இல்ல தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ ஒரு இடத்தை மாத்தலாம், ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகிறது, ஒரு குழப்பமா ஒரு ஒரு முடிவெடுக்க முடியாத நிலைமைக்கு கொஞ்சம் ஒரு குழப்பத்துக்கு உள்ளாகக்கூடிய நேரங்கள். சில பேருக்கு இந்த சுவாச பிரச்சனை, சளி தொந்தரவு, இது மாதிரி ஒரு சில மருத்துவ சில வரைய சில இது மாதிரி ஒரு சில பேர் பார்க்குறாப்புல ஒரு சில தடைகளை இதுக்கு முன்னாடி கொடுத்தார். எப்படி கொடுத்தார்? இதுக்கு முன்னாடி ஒரு தடைகளை கொடுத்தார். கணவன் மனைவியா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், இல்லை இடமா இருக்கட்டும், பூமியா இருக்கட்டும், இது மாதிரி நிறைய தடைகளை சந்திச்சவங்க யாருன்னா விருச்சக ராசி என்பவர்கள் நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்ததே விருச்சக ராசி தானே. ஏன்னா இவங்களுக்கு இப்ப ராசி அதிபதியே வக்கரமாகும் போது அங்க கண்டிப்பா பிரச்சனை இருந்திருக்கும். பிரச்சனை இல்லாம ரெண்டு மாசம் இருக்க முடியாது விருச்சக ராசியை பொறுத்தவரை. கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனையா, பகை பிரச்சனையா, வழக்கு பிரச்சனையா, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு தடைகளை சந்திக்கணும். இல்ல தந்தையுடைய உடம்புல பிரச்சனையா, இல்ல தாயுடைய உடம்புல பிரச்சனையா, இல்ல ஒரு கொடுக்கல் வாங்கல காசு கொடுத்துட்டேன் அந்த பணத்தை வாங்க முடியல ஒரு பிரச்சனை, இது மாதிரி நிறைய விஷயத்த சந்திச்சிருப்பாங்க விருச்சக ராசிக்காரர். இப்ப என்னன்னா அந்த அதிபதி கொஞ்சம் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அதனால கொஞ்சம் நிறைய நல்ல பலனை உங்களுக்கு நம்ம எடுத்து சொல்லலாம். இங்க கெட்ட பலன் நம்ம சொல்லக்கூடிய அமைப்பு இல்லை. டைமிங் பக்கவா இருக்கு. கரெக்டா பிளான் பண்ணி போனா கண்டிப்பா ஜெயிக்கலாம், கண்டிப்பா அடிச்சு நொறுக்கலாம். ஆனா ஒரு இடமாற்றம் கண்டிப்பா உண்டு. இப்போ நிறைய பேர் நான் வேலையை மாத்த போறேன், அந்த பிளான் வச்சிருக்கேன், அந்த பிளான் தாட் எனக்கு மைண்ட்ல ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ நான் வேலையை மாத்தலாமா, இல்லை உத்தியோகத்தை மாத்தலாமா, அந்த பிளான் போலாமா வேண்டாமானா கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றம் மாறதான் தாராளமாக மாறிக்கலாம். அது நல்லபடியா உங்களுக்கு அமையும். வேலை உத்தியோகத்துல ஒரு இடம் சேஞ்ச் பண்ணோம்னா இப்ப பண்ணலாம் விருச்சக ராசிக்காரர். ஏன்னா புதனுடைய வீட்டுக்கு போறார். புதன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலதுக்கு அப்புறம் ஐந்தாம் பாவத்துல சுக்கிரன் உச்சமான சுக்கிரனோட சேர்ந்து இணைகிறார். அப்ப இந்த குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகத்தினால உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. ஏன்னா உங்களுக்கு வேலையை நிர்ணயம் பண்ணக்கூடிய ஒரே கிரகம் எதுனா செவ்வாய் பகவான் தான். செவ்வாய் வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால உங்களுக்கு வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு எந்த ஒரு தடை இல்லாம நீங்க போவீங்க. நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு சூப்பரான ஒரு அனுகூலங்கள் இருக்கும். அந்த கடன் பிரச்சனை இருக்காது. இப்ப நம்ம எங்கே வேணா போய் லோன் கேளுங்களேன், லோன் ஒன்னே சாங்ஷன் ஆகும். ஏன்னா கடனுக்குள்ள அதிபதி செவ்வாய், அவர் குருவுடைய புதனுடைய வீட்டில் இருக்க. அந்த புதன் பாருங்க ஆல்ரெடி அஞ்சாம் பாவத்துக்கு போய் சுக்கிரன் உச்சப்பட்ட கிரகத்தோட சேரும்போது எங்கே போய் கடன் கேட்டாலும் சரி கடன் உடனே கிடைக்கக்கூடிய அமைப்பு வரலாம். இந்த கோர்ட்டு கேஸு, எனக்கு இட பிரச்சனை இருக்கு, பூமி பிரச்சனை இருக்கு, இது மாதிரி நிறைய வழக்குகளை பார்த்துக்கிட்டு இருக்குன்னா அந்த வழக்குகள் இப்ப நீங்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வரும். வெளிநாட்டை வேலை பார்த்தாலும் சரி, இல்லை வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, நிறைய ப்ரொமோஷன் கிடைக்கும். இப்ப ப்ரமோஷன் தடை இல்லாம தாமதமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு வரும். இப்ப வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், படிப்பு, கல்வி சார்ந்த விஷயம், இது எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். இப்போ சொந்தமா வீடு வாங்கணும், நான் இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், அந்த பிளான் தாராளமா பண்ணிக்கோங்க. ஒரு இடத்த மாத்தலாம், தாராளமா மாற்றக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்குது. அது இடமா இருக்கட்டும், வீடா இருக்கட்டும், வண்டியா இருக்கட்டும், வாகனமா இருக்கட்டும், இல்லை வெளிநாடா இருக்கட்டும், வெளியூரா இருக்கட்டும், எது மாதிரி எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் சரி இப்போ நம்ம மாத்திக்கலாம், பண்ணிக்கலாம். அப்ப நல்ல ஒரு எதிர்காலத்தை சூப்பரா கொடுக்குறாரு.
ஏன்னா சூரிய பகவானே உங்களுக்கு பத்தாம் வீட்டு அதிபதியும் பதினோராம் வீட்டு அதிபதியும் சேர்ந்து உங்களுக்கு நாலாம் நான்காம் பாவத்துல இருக்கும்போது நம்ம வீட்டுக்காரர் எங்கே போய் கடன் கட்டாலும் சரி, லோன் கட்டாலும் சரி, இதெல்லாம் உடனே சாங்ஷன் ஆகும். இப்போ எந்த ஒரு தடையுமே மேக்சிமம் கிடையாது. வீடு பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, டாக்குமெண்ட் பிரச்சனை, வேலையில பிரச்சனை, உத்தியோகத்துல பிரச்சனை எல்லாமே இருக்காது. அதே மாதிரி பாருங்க, கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமை கண் நல்லா இருக்கும். இப்ப காதல் திருமணமா இல்ல இரண்டாவது திருமணமா, இந்த சுக்கிரகுரு பரிவர்த்தனை யோகத்தினால சொல்றோம் நம்ம. இந்த யோகங்கிறது காதல் திருமணம், திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, இந்த நவகிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. இப்போ குழந்தை பாக்கியம்னா கிடைக்கக்கூடிய அமைப்புகள், பிரச்சனை உங்களுக்கு ஒரு பிரச்சனையை கம்மி பண்ணக்கூடிய அமைப்புகள் எல்லாமே வரும். ஏன்னா நிறைய பேர் திருமண வாழ்க்கையில ஒரு மைனஸை பார்த்தாங்க, ஒரு சில தடைகளை சந்திச்சாங்க, இனிமே சந்திக்க மாட்டாங்க. அது காதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் சரி, இல்லை குழந்தை பாக்கியம் சரி, நண்பர்கள் பழக்க வழக்கம் மூலமா நிறைய நல்ல விஷயத்தை நம்ம சாதிச்சுக்கலாம் இந்த நேரம் இந்த காலகட்டத்துல சொல்றோம். சுக்கிரன் அஞ்சாம் இடத்துல இருக்காரு, சூப்பரான ஒரு டைம் கொடுக்காரு. பொருளாதார வருமானம் பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாரு. இந்த சுக்கிரன் குரு பரிவர்த்தனை யோகத்தினால அந்த குரு உங்க ராசியை பார்க்கறதுனால பொருளாதார வருமானம் குறை இல்லாம தாமதம் இல்லாம உங்களுக்கு அமையக்கூடிய நேரம் வரலாம். அப்ப எப்படி இருக்கு டைமிங்? பக்கவா இருக்குது. கரெக்டா நம்ம பிளான் பண்ணி போனா கண்டிப்பா ஜெயிக்கலாம். படிக்கக்கூடிய மாணவன் என்ன பாருங்க, நீ எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரி, மருத்துவமா இல்ல கமிஷன் ஏஜென்சியா இல்ல வேற எந்த ஒரு எலக்ட்ரிக்கல் ஃபீல்டா இல்ல எந்த ஒரு ஃபீல்டு எடுத்து படிச்சாலும் சரி, படிப்புகள் இப்ப டாப்பா வரக்கூடிய நேரம் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். கல்விக்காரகன் புதன் ஐந்தாம் பாவத்துல உச்சப்பட்ட சுக்கரோட சேர்ந்து பதினோராம் இடத்தை பார்க்கறது இது இது மிகப்பெரிய ஒரு அனுகூலம். படிப்புகளில் தாமதம் இல்லாம தடை இல்லாம அமைய நிறைய பேருக்கு இந்த அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் இப்ப சாதகமா வரக்கூடிய நேரத்தை நம்ம சொல்லலாம். அரசாங்க வேலைகள் நிறைய பேருக்கு சாதகமா வரலாம். அரசியல் ஃபீல்டு, அரசாங்கம் ரெண்டுமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். லக்னத்தோட சூரிய தொடர்பு வந்து அவங்க மட்டும் அரசாங்க வேலையை தைரியமா எழுதுங்க, எக்ஸாம் எழுதுங்க, நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். அதே மாதிரி தொழில் சார்ந்த விஷயங்கள் நல்ல ஒரு மாற்றங்கள், தொழில் ஒரு அனுகூலங்கள் அதெல்லாம் இருக்கும். அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி, ஏதாச்சும் பெருங்கொண்ட போனால் லாட்ரி யோகம் கிடைக்குமா கிடைக்காதா? கண்டிப்பா கிடைக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாதீங்க, எல்லாமே உங்களுக்கு யோகமா இருக்கு. ஏன்னா அஞ்சாம் வீட்டு அதிபதி பதினோராம் இடத்தை பார்க்கறதுனால அந்த லாட்ரி யோகம் பெருங்கொண்ட பணம் எங்காச்சும் கொடுத்துருக்கேன், அந்த பணம் கிடைக்குமா கிடைக்காதான்னு இப்ப கிடைக்கும். நான் ஒரு வீட்டுக்காண்டி நான் வாங்க போறேன், வீடு வாங்கலாம், வாங்க முடியல, இடம் வாங்க முடியல, எனக்கு கோர்ட்டு கேஸ் வழக்கா இருக்கு, அந்த வழக்கு எனக்கு முடியும்னா கண்டிப்பா முடியும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வெளியில படிக்கக்கூடிய மாணவர்கள், வெளிநாட்டுல படிக்கக்கூடிய மாணவர்கள் பாருங்க சூப்பரா இருக்கும் படிப்பு கல்வியில. அதே மாதிரி commission agency, real estate business, இரும்பு சார்ந்த துறை, நெருப்பு சார்ந்த துறை, மருத்துவ ஃபீல்டு, டெய்லர் சார்ந்த துறை ப பயணிக்கூடிய நபர்கள், கெமிக்கல் சார்ந்த துறை, இது மாதிரி பாருங்க நல்லா சூப்பரா இருக்கும் இந்த துறை எல்லாமே. எழுத்துக்கணிதம் சம்பந்தப்பட்ட தகவல் தொடர்பு, ஐடிஐ ஃபீல்டு சார்ந்த விஷயம், நல்லா பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள்லாம் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய நேரம் சூப்பரா இருக்கு.
அதாவது இந்த விருச்சிக ராசி என்பதுல அப்ப எல்லாமே டைமிங் பக்காவா இருக்கு. கரெக்டா நம்ம பிளான் பண்ணி போனா கண்டிப்பா நம்ம ஜெயிக்கலாம். இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது முதல் நட்சத்திரம் தான் விசாக நட்சத்திரம் பிறந்தவங்க. எதுலையுமே ஒரு பொறுமையான குணமும் ஒரு அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் ஒரு தன்மையான குணம் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். கோவப்பட மாட்டாங்க. பயங்கரமா புத்திசாலி குணம் இருக்கும். ஒரு விஷயத்த பல வாட்டி நல்லா யோசிச்சு சிந்திச்சுதான் ஒரு விஷயத்தை இறங்குவாங்க. இப்ப பாருங்க, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். ஸோ சுப செலவு, சுபகாரியம் பண்ண போறாங்க. திருமண பேச்சு, படிப்பு, கல்வி சார்ந்த விஷயம், வேலையில மாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், கல்வியில ஒரு நல்ல ஒரு அனுகூலங்கள் எல்லாமே சூப்பரா அமைச்சு வருது, அமைஞ்சு வருது. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வருது. தொழிலையும் உத்தியோகத்திலையும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, அனுசரத்துல பிறந்தவங்க இதுலையுமே பாருங்க நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமையும் நல்ல ஒரு தன்மான தன்னம்பிக்கையான குணமும் ஒரு இதுலையுமே தைரியமா ஒரு விஷயத்துல இறங்கக்கூடிய குணமும் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். அனுசரத்துல பிறந்தா எப்போதும் ஃபேமிலி, குடும்பம் இதை பத்தி சிந்திப்பாங்க. தகவல் தொடர்பு, எழுத்து கணிதம் இதை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணமும் இருக்கும். இதுலையுமே பாருங்க நல்ல ஒரு ஞானம் இருக்கும் உங்களுக்கு. நீ பாருங்க, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றங்கள், உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன், வீட்டுல சுபக செலவு, சுபகாரியம் சார்ந்த விஷயம், இது எல்லாமே தேடி வருது. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு இந்த அனுசரத்துல பிறந்தவங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு புத்திசாலி குணம் பயங்கரமா இருக்கும். ஒரு விஷயத்த பல வாட்டி யோசிச்சு சிந்திச்சுதான் ஒரு விஷயத்துல இறங்குவாங்க இந்த கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. நிறைய பேர் அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, ஐடிஎஃப்எல், பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சினா பாருங்க இவங்க ரொம்ப பேர் இருப்பாங்க. அதாவது இந்த பேச்சு மூலமா சம்பாதிக்கக்கூடிய விஷயம் எல்லாமே இவங்களுக்கு சூப்பரா இருக்கும், அத்துப்படியா இருக்கும். இனிமே பாருங்க உங்க லைஃப்ல எல்லாமே ஒரு அனுகூலமா வருது. ஏன்னா உங்களுடைய நட்சத்திர அதிபதி ஐந்தாம் பாதம் போது கமிஷன் ஏஜென்சி நல்லா இருக்கும், ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும், பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், காதல் திருமணம் நல்லா கைக்கூடி வரும். எந்த காரியம் எடுத்தாலுமே உங்க பக்கம் இல்லை, உங்க அறிவு சார்ந்த விஷயம், படிப்பு எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரக்கூடிய அமைப்புகள் அதிகமா இருக்கு இந்த கேட்டை நட்சத்திரம் பிறந்தவங்க. அப்ப அந்த கேட்டை நட்சத்திரம் பிறந்தவங்க கோட்டை கட்டக்கூடிய நேரம் தான் வருது. இதுல எந்த ஒரு தடையும் சொல்லக்கூடிய அமைப்பு இல்லை. அப்ப நீங்க கரெக்டா பிளான் பண்ணி போனா கண்டிப்பா நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரும். வரக்கூடிய மாசி மாத பலன் விருச்சிக ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.